Axis Bank is private bank. இது ஃபார்மலி வந்து யூடிஐ பேங்க் அப்படின்னு 1993 2007 வரை யூடிஐ பேங்காக இருந்துச்சு. இதுவும் எம்என்சி பேங்க் தான். ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து மும்பை. இதுதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய தேர்ட் லார்ஜஸ்ட் ப்ரைவேட் செக்டர் பேங்காக இருக்குது. அதாவது இது வந்து பிஎஸ்சி என்எஸ்சி லிஸ்ட்டாக இருக்குது. இது வந்து ஒரு ஃபினான்ஷியல் சர்வீசஸ் செக்டாரில் இருக்குது. அதே மாதிரி 1993 3 டிசம்பர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் 31 இயர்ஸாக ரன் ஆகிட்டு இருக்குது. இதோடைய நம்பர் ஆஃப் லொக்கேஷன்ஸ் பார்த்திங்கன்னா 5806 லொக்கேஷன்ஸில் இருக்குது. இதோடைய சேர் பர்சன் வந்து அமித் சௌத்ரி, இவர் தான் எம்டி. அண்டு இதோட ரெவன்யூ பார்த்திங்கன்னா 1 lakh crores. Net income வந்து 28,055 கோடி. அண்டு டோட்டல் அசட்ஸ் பார்த்திங்கன்னா 16,56,962 கோடி இருக்குது. அதே மாதிரி இதோடைய நம்பர் ஆஃப் எம்ப்ளாயீஸ் பார்த்திங்கன்னா 1,04,303 பேர் ஆஸ் ஆன் 2024 படி ஆக்சிஸ் பேங்க்கில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இதோட subsidiary companies Axis asset management company, Axis mutual fund, Axis capital, Axis finance, Axis securities and Axis UK லிமிடெட்லாம் இருக்குது.